எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel Meena Ganeshan. 2024 T20 உலகக்கோப்பை தொடருக்கான இந்திய அணியில தேர்வு செய்யப்பட்டு விளையாடிட்டு வர சிவம் துபேவை இனி வர போட்டிகள்ல இந்திய அணியில சேர்க்க வேண்டாம் அப்படின்னும், அவர் சேப்பாக் மைதானத்துல மட்டுமே ஆடுற வீரர் அப்படின்னும் ரசிகர்கள் கடுமையா விமர்சனம் செஞ்சுட்டு வராங்க. 23-24 IPL தொடர்களில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்காக மிடில் ஓவர்கள்ல அதிரடியா ஆடி வந்தவர் தான் சிவம் துபே. ஸ்பின்னர்ஸோட பந்து வீச்சுல அதிகமா ரன்கள் அடிச்சுட்டு வந்தாரு. இதன் காரணமாவே அவர் பேட்டிங் செய்ய வந்தாலே வேகப்பந்து வீச்சாளரை பந்து வீச வச்சுட்டு இருந்தாங்க எதிரணிகள். இந்த காரணத்தால அவர் T20 உலகக்கோப்பைக்கான இந்திய அணியில தேர்வு செய்யப்பட்டாரு. அதிரடி மன்னன் ரிங்கு சிங் இந்திய அணியிலிருந்து நீக்கப்பட்டு அவரோட இடம் சிவம் துபேக்கு அளிக்கப்பட்டுச்சு. அப்போ இருந்தே இது தவறான முடிவு தான் அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனங்கள் கிளம்புனாலும் ரிங்கு சிங்கை இந்திய அணியில இருந்து நீக்கி இருந்தாங்க. இந்த நிலையில T20 உலகக்கோப்பை தொடர்ல சிவம் துபே ரொம்ப மோசமா விளையாடிட்டு வராரு. குறிப்பா பாகிஸ்தான் அணிக்கு எதிராக 3 ரன்கள் மட்டுமே எடுத்து ஆட்டம் இழந்தாரு. அமெரிக்க அணிக்கு எதிரான போட்டியில நீண்ட நேரம் அவரால் எந்த பந்தையுமே சரியா அடிக்க முடியல. இருந்தாலும் தட்டு தடுமாறி 31 ரன்கள் சேர்த்த அவரு அடுத்து ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிரான சூப்பர் 8 போட்டியில மறுபடியும் திணறல் ஆட்டம் ஆடி இருக்காரு. இந்த போட்டியில ஒரே ஒரு பிரம்மாண்ட சிக்ஸர் அடிச்ச அவரு 7 பந்துகள்ல 10 ரன்கள் மட்டுமே எடுத்து ஆட்டம் இழந்தாரு. இதை அடுத்து இனியும் எத்தனை முறை தான் சிவம் துபேக்கு வாய்ப்பு அளிக்கிறது, அவர் அணியை விட்டு நீக்குங்க அப்படிங்கிற கோஷம் அதிகரிச்சுட்டு வருது. சில ரசிகர்கள் அவரை சேப்பாக் வீரர் அப்படின்னு சொல்லிட்டு அடைமொழியிட்டு அழைச்சிட்டும் வராங்க. அவர் IPL தொடர்ல சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்காக விளையாடும் போது சேப்பாக் மைதானத்துல மட்டுமே அதிகமா ரன் குவிப்பார் அப்படிங்கறத குறிப்பிட்டு இந்த மாதிரியான விமர்சனங்கள் எழுந்துட்டு வருது. தற்போது அணியில இருக்க 15 வீரர்கள்ல சஞ்சு சாம்சன் வாய்ப்பு இல்லாம இருக்காரு. அடுத்த போட்டியில சிவம் துபேவை நீக்கிட்டு சஞ்சு சாம்சனை 5வது வரிசையில பேட்டிங் செய்ய வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பலரும் வலியுறுத்திட்டு இருக்காங்க. இல்ல அப்படின்னா ஜெய்ஸ்வால உள்ள இறக்கிட்டு விராட் கோலி 3வதா வந்தாருன்னா ஆட்டோமேட்டிக்கா சிவம் துபே வெளியே போயிருவாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? சிவம் துபேக்கு இன்னொரு சான்ஸ் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களா? இல்ல சிவம் துபேக்கு பதிலா சஞ்சு சாம்சன் அவரோட இடத்துக்கு வரணும்னு நினைக்கிறீங்களா? இல்ல இது ரெண்டுமே வேணாம், ஜெய்ஸ்வால் வந்து விராட் கோலி 3வது பேட்டிங் வரிசைக்கு போகணும்னு நினைக்கிறீங்களா? உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க.
அப்டேட் உடனுக்குடனே வேணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வேற ஒரு எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்டோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. This is Meena Ganeshan. வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.